Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம ரேபிட் ஃபார்மோட க்ளீனிங் ப்ராசஸும் மெயின்டெனன்ஸும் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரேபிட் வச்சுருந்தாலும், அஞ்சு ரேபிட் வச்சுருந்தாலும், பத்து ரேபிட் வச்சுருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். நிறைய பேர் நம்ம ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுறீங்க. விசிட் பண்ணிட்டு நீங்களே கேஜி ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் கேஜி செய்யும் போது ஒரு செட்டுக்கும் இன்னொரு செட்டுக்கும் கேப் கண்டிப்பாக இருக்கணும். நான் கம்மியான அளவு தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா விளம்பர பலகை தெரியும் இல்லையா, பிளாஸ்டிக்கில் வரும் இல்லையா, அதை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஷீட் இருக்கும். ஒரு ஷீட்டில் வந்து புழுக்க யூரின்லாம் வந்து கீழே வந்து வடிஞ்சிரும். கீழே வந்து இந்த தரையில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும். அது மூலமாக கழுவி விட்டோன்னா எல்லா தண்ணியும் மண்ணுக்குள்ளே போயிடும். இதுதான் அந்த மேலே ஒரு ஷீட்டு. இதை ஃபுல்லாக தேய்ச்சி கழுவிடுவேன். இந்த ஷீட் எடுத்தது போக இன்னும் மூணு ஷீட் இருக்குது பாருங்கள். இந்த ஷீட்டில் வந்து யூரின் ரெகுலராக படாதனால வெளி வெள்ளையாக இருக்குது. இந்த ஷீட்டில் நான் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு மிச்ச ஷீட்டை எல்லாத்தையும் கழுவி இது மேலே வச்சுருவேன். முயல்களை கூண்டில் வளர்க்கும் போது தான் முயல்கள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. நீங்கள் தரையில் விட்டு வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அழுக்காறுது, சொறி வர பிரச்சனை, இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. எது பண்ணாலும் கண்டிப்பாக க்ளீனிங் ப்ராசஸ் ரொம்பவே மஸ்ட்டு. எங்கள் வீட்டில் வாஷ் பண்ணுறாங்களே துணி, அந்த த அந்த தண்ணியை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிடுவேன். இதனால் இது வந்து ரொம்ப பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். இப்போ மூணு கேஜியை நான் வந்து பக்காவாக கழுவி விட்டுட்டு இதில் எல்லாத்தையும் இந்த ஒவ்வொரு ஷீட்டையும் நான் வச்சுட்டேன்னா பக்காவாக இருக்கும். ஒரு ரெண்டு ஷீட்டு இருக்கணும். அப்போ தான் இன்னொரு ஷீட்டில் வந்து யூரினோ புழுக்கே வந்து வேறு ஒரு முயல் மேலே படாமல் இருக்கும். கீழே இருக்க முயலில் நீங்கள் ரெண்டு கேஜி இருந்தாலும் இந்த மாதிரி கேப் வச்சுக்கோங்க. முயலை தரையிலேருந்து ஒரு ரெண்டு அடிக்காக தூக்கி வைக்கணும். இது பீரோ செட்டப்னால கீழே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கழுவி விட்டோன்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸில் போயிடும். நான் மேக்ஸிமம் வந்து ஸ்டார்டிங் வந்து அதிகமாக முயலுக்கு செலவு பண்ணல. நீங்களும் அதிகமாக செலவு பண்ணாதீங்க, கம்மி கம்மியாக செலவு பண்ணுங்கள். இதுலேருந்து வருமானத்தை இதுக்கே நான் செலவு பண்ணுறேன். மேபி கேஜி வந்து டேமேஜ் ஆகுதுன்னா புது கேஜி செய்கிறது எல்லாமே இதுலேருந்து தான் பண்ணிகிட்ருக்கேன். தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தார், என்ன ப்ரோ எப்போயுமே உங்கள் கூண்டை சுத்தமாகவே காட்டுறீங்கன்னு. அப்படின்னு கிடையாது. இந்த கேஜி ரேக் கேஜி கீழே தண்ணி தேங்குது இல்லையா, அது கீழே நான் தள்ளி தள்ளி விட்டுருவேன். மிச்ச தண்ணிலாம் ஹோல்ஸ் வழியாக மண்ணுக்குள்ளே போயிடும். அப்புறம் சண்டே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த பாத்திரங்களை தேய்ச்சி நல்லா விளக்கி சோப்பு போட்டு கழுவுறது, இதோட பாட்டில்ஸ்லாம் மருந்து மெடிசன்லாம் கலந்து வைக்கிறனால. அப்புறம் சில நேரம் மேக்ஸிமம் உப்பு தண்ணி தான் வைக்கிறனால நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் வைங்க. உப்பு தண்ணி வைக்கிற மூலம் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வந்து ஸ்டோரேஜ் ஆயிரும். ஸோ அதெல்லாம் தேய்ச்சி கழுவ நீங்கள் உப்பு கரை போகிற லிக்விட் நம்மகிட்ட என்கிட்ட இருக்குது. ஸோ அது வெளியே கிடைக்கும், நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். பழைய டூத் ப்ரஷ், இந்த பாலில் அப்புறம் கழுவுற அந்த ப்ரஷ், இதை வச்சு வந்து தேய்ச்சி கழுவுனீங்கன்னா எல்லாம் பக்காவாக க்ளீன் ஆயிரும். ஒரு ரேபிட் வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா சுத்தம் தான் ரொம்பவே முக்கியம். அது கேஜி, அதோட கிண்ணங்கள், அது ட்ரிங்கிங் பாட்டில் எல்லாமே இருக்கணும். நம்ம தண்ணி ஊற்றுற பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழுவுறது மூலமாக கழுவிட்டு நல்லா தண்ணியில் ஊற போட்டணும். அந்த கெமிக்கல் ஸ்மெல்லாம் போகணும். பார்த்தீங்கன்னா எல்லாமே புது பாட்டில் மாதிரி பளபளன்னு இருக்கும். ரொம்ப எனக்கு இந்த க்ளீன் பண்ணுற வேலை ரொம்பவே பிடிக்கும். சிப்பெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ரொம்ப நல்லாவே ரேபிட் ஃபார்மை கொண்டு போகலாம். இந்த நாசில்லாம் பார்த்தீங்கன்னா உப்புக்கரை கொஞ்சம் இருக்குது. இது தேய்ச்சி கழுவுனா நல்லா பக்காவாக போயிடுது. நான் பறவைக்கு வைக்கிற கிண்ணங்களையும் வந்து தண்ணி வச்சுட்ருக்கேன். பட் கஸ்டமர் பாட்டில் கேட்கறனால எல்லா பாட்டிலும் எனக்கு யூஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு பாட்டிலும் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்போயுமே ஸ்டாக் இருக்கும். கஸ்டமர் வந்து நான் வாங்கிட்டு கையோட போகணும் மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ யார் வந்தால் இதோட இந்த நடுவில் இருக்க வாசர் போகாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்பவே முக்கியம். நம்ம தரமான முறையில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஊர், உங்கள்